Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
bahujan samaj கட்சியைச் சேர்ந்த armstrong நேற்று இரவு படுகொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து விசிக தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். armstrong கட்சி அலுவலக வளாகத்தில் அவரது உடல் நல்லடக்கம் செய்ய அனுமதி தர வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் அரசுக்கு முன்வைத்தார். கொலையின் பின்னணியில் உள்ள குற்றவாளிகளை கண்டறிவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்போது சரணடைந்து இருப்பவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை. இக்கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள், அவர்களை தூண்டிவிட்டவர்கள் என அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
armstrong அவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு, மரியாதை செலுத்துவதற்கு சென்னை வருகிறார். இந்த நிலையில் அவருடைய திருவுடலை பெரம்பூர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்க உள்ளோம். தமிழக அரசு அதற்கான அனுமதியை வழங்கியிருக்கிறது. அதேபோல அவருடைய கட்சி அலுவலக வளாகத்திற்குள்ளே அவருடைய உடலை நல்லடக்கம் செய்வதற்கும் அனுமதி அளிக்க வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சி கோரிக்கை வைத்துள்ளது. அந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகளும் வலியுறுத்துகிறது. ஆகவே தமிழக அரசு அதை பரிசீலிக்க வேண்டும். அவருடைய சொந்த இடத்திலேயே, பட்டா இடத்திலேயே, கட்சி அலுவலக வளாகத்திலேயே அவருடைய உடலை அடக்கம் செய்வதற்கு அரசு அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இந்த கொலையின் பின்னணியில் உள்ள உண்மையான குற்றவாளிகளை கண்டறிவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அவர்களை கைது செய்ய வேண்டும். இப்போது சரணடைந்திருப்பவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை. அந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள், அவர்களை தூண்டிவிட்டவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். ஆகவே சரணடைந்தவர்களை கைது செய்துவிட்டோம் என்ற அளவிலே புலன் விசாரணையை நிறுத்தி கொள்ளக்கூடாது. பின்னணியில் இருந்தவர்கள், உண்மையில் குற்றவாளிகள் யாரோ அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் இங்கே திரண்டிருக்கிற அமைப்புகளின் சார்பாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
கூட்டணி கட்சிகளை வைத்துதான் பாஜக தனது அரசை நடத்துகிறது. இன்னும் வேகமாக மோடி அரசு ஜனநாயகத்தை தாக்கும் என்று மூத்த பத்திரிகையாளர் இந்து என்றாம் பேசியுள்ளார். இந்த சட்டத்தால் பல விளைவுகள் ஏற்படும். மோடி அரசாங்கம் பழைய வழியில் செல்ல போகிறோம் என்று ஒரு டிராமா செய்கிறார்கள். ஆனால் காலம் மாறிவிட்டது. அதை அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. உலகம் ஒத்துக்கொண்டது. கூட்டணி கட்சிகளை வைத்துதான் பாஜக தனது அரசை நடத்துகிறது. இந்துத்துவாவை மக்கள் மீது திணிக்கப்படுகிறது. நியாயமான வகையில் பயங்கரவாதத்திற்கு எதிரான சட்டங்கள் வேண்டும். இன்று 3 சட்டங்களுக்கு எதிராக தமிழ்நாடு முதன் முதலாக போராட்டம் எடுத்தது சந்தோஷமாக உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
அரசியல் அமைப்புக்கு எதிராக ஜனநாயகத்துக்கு விரோதமான சட்டங்கள் ரொம்ப ஹேஸ்டியாக தயார் செய்யாமல் விதவுட் அப்ளையிங் their mind கொண்டு வந்த ஒரு சட்டம். ஆனால் அது பின்னால் ஒரு பாய்சன் இருக்கிறது. ஏன் அதை தான் நான் சொல்ல இன்னைக்கு சொன்னால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீட் வந்து சோஷியல் ஜஸ்டிஸுக்கு விரோதமானதுங்கிறது ஒரு ஆட்சேபனை, ஒரு அப்ஜெக்ஷன். இன்னொன்று நான் சொல்ற விரும்புவது, அகில இந்திய ரீதியில் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம், குறிப்பாக மெடிக்கல் அட்மிஷன் எம்பிபிஎஸ்க்கு நடத்தினால் ஊழலையும் ஃப்ராடையும் தவிர்க்கவே முடியாது என்பது என்னுடைய உறுதியான இது. ஏனென்றால் பல சர்க்கம்ஸ்டான்சஸ், பல கரப்ட் பீப்புள் அங்கே இருக்காங்க. அதே மாதிரி அகில இந்திய ரீதியில் இந்த மாற்றங்களை கொண்டு வந்தால் பல மோசமான விளைவுகள் தான் ஏற்படும். ஜனநாயகத்துக்கு விரோதமான, அரசியலமைப்புக்கு விரோதமான விளைவுகள் தான் ஏற்படும் என்பதில் சந்தேகமே இல்லை. இன்னைக்கு மோடி அரசாங்கம் பழைய வழியிலே செல்ல போறோங்கிறத எடுத்துக்காட்டி ஒரு டிராமா செய்கிறார்கள். ஆனால் கால் அடியில் நிலம் மாறிவிட்டது. அதை அவங்க வந்து ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் உலகத்துக்கும் இந்திய மக்கள் எல்லாருக்கும் அது தெரியும். ஏன்னா அவங்களுக்கு பெரும்பான்மை இன்னைக்கு கிடையாது, மெஜாரிட்டி கிடையாது. குறிப்பாக தெலுங்கு தேசம், ஜேடியு, ஜேடிஎஸ் அவங்கள நம்பி தான் அவங்க அரசியல் இன்னைக்கு அரசை நடத்துகிறார்கள். அதனால இன்னும் வேகமாக ஜனநாயகத்தை தாக்குவார்கள் என்று தான் எதிர்பார்க்கலாம்.
சென்னை மாநகராட்சி காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் bahujan சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பின்னணி தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். நேற்றிரவு பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வீட்டின் முன்பு கத்தியால் தாக்கப்பட்டார். தகவல் அறிந்த அருகாமையில் இருந்த போலீசார் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பினர். அங்கு அவர் உயிரிழந்தார். அவரது சகோதரர் அளித்த புகாரின் பேரில் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சம்பவம் நடைபெற்ற பகுதியில் இருந்த சிசிடிவியை ஆய்வு செய்த 3 மணி நேரத்தில் காவல்துறை 8 நபர்களை கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறது. ஆம்ஸ்ட்ராங்குடன் காயமடைந்த நபர்களுக்கும் உயர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சம்பவம் நடைபெற்ற இடத்தில் தற்போது நிலைமை கட்டுக்குள் உள்ளது. மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் இறுதிச் சடங்கு நாளை நடைபெற உள்ள நிலையில் இறுதிச் சடங்கு முடியும் வரையில் தேவையான இடங்களில் காவல்துறை பாதுகாப்பு அமைக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார்.
நம்ம ராஜீவ் காந்தி மருத்துவமனையிலிருந்து அவங்க ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு அனுப்புறதுக்கு இப்போ அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ இது நம்ம நாளைக்கு அவங்களுடைய இந்த பாடி அந்த பரியல் முடிச்ச வரைக்கும் சிலர் இடங்களில் முக்கியமான இடங்களில் தேவை இருந்த நம்ம பந்தோபஸ்து ஏற்பாட்டு பண்ணி கொடுத்துருக்கோம்.
காலையில் இருந்து அவங்க சில இடம் சொன்னாங்க. அவங்க மூலிமா அவங்க பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது அவங்க அவங்க முடிவு பண்ணுறாங்க, டிசிஷன் எடுக்கிறாங்க. அது மேலே நம்ம எப்படி தேவை இருந்தால் சப்போர்ட் பண்ணிவிட்டு அந்த பரியலுக்கு ஒரு பந்தோபஸ்து தர்றோம். நம்ம கேஸை பற்றி இப்போது சில பேர் அவங்க பிடிச்சிருக்காங்க. இந்த வழக்கில் நம்ம டீம் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது நமக்கு நிறையா தகவல்கள் இப்போது நமக்கு கிடைச்சது. அந்த தகவல் சில விசாரிக்கும் போது வேற ஆள் எத்தனை பேர் இதில் இருக்கிறாங்க, அதில் வேற என்ன கிரிமினல் கான்ஸ்பிரசி இருக்குது, எந்த வாகனத்தில் வந்திருக்காங்க, எந்த எந்த அந்த வெப்பன்ஸ், கத்தி தவிர வேறு என்ன அவங்க பயன்படுத்திருக்காங்க, அதையெல்லாம் விசாரிச்சுட்டே இருக்கிறாங்க. நம்ம சீனியர் ஆஃபீஸர்ஸ் மூலிமா இதை சரியான விசாரிக்கிறதுக்கு ஸோ நாளைக்கு நம்ம விசாரிச்சுட்டு முடிச்சுட்டு கேஸு பிடி போகணும், ட்ரையல் போகணும். இதை சரியான தண்டனை வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு எல்லாம் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். ஸோ இது.
சென்னை ராயப்பேட்டையில் உள்ள காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் தமிழக மகளிர் காங்கிரஸ் மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவி சையத் ஹசீனா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டார். அவருக்கு மேள தாளங்கள் முழங்க பூங்கொத்தோடு மகளிர் வரவேற்பு அளித்தனர். இக்கூட்டத்தில் பேசிய செல்வ பெருந்தகை தமிழக காங்கிரஸ் கட்சி மகளிர் அணி தலைவி சையத் ஹசீனா தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வருவதாக கூறினார். இன்னும் மகளிர் அணி நிர்வாகிகள் தங்கள் பகுதியில் உள்ள பிரச்சனைகளை கையில் எடுத்து மக்களுக்காக போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
புதியதாக பொறுப்பேற்கின்ற அன்பு சகோதரி திருமதி சையத் ஹசீனா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் பணி சிறக்க வாழ்த்துக்கள். அதோடு ஏற்கனவே வெற்றிகரமாக உங்களால் முடிந்தவரை பணியாற்றிய அன்பு சகோதரிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். புதியதாக பொறுப்பேற்க இருக்கும், புதியதாக களப்பணியில் வரும் அன்பு சகோதரிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தான் பொறுப்பேற்ற பிறகு நடைபெறும் முதல் மாநில அளவிலான செயற்குழு கூட்டம் என்றும் தமிழகம் முழுவதிலும் இருந்தும் காங்கிரஸ் மகளிர் அணி நிர்வாகிகள் எழுச்சியோடு இதில் பங்கேற்றிருப்பதாகவும் சையத் ஹசீனா தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு சிறப்பாக செயல்படும் காங்கிரஸ் கட்சி மகளிருக்கு முன்னுரிமை அளித்து அவர்களுக்கு கட்சி பணிகள் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக அக்குழுவின் தலைவர் பேராசிரியர் காந்திராஜ் தலைமையில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் 9 அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கோஷங்களை இதுகுறித்து எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து முனைவர் கிருஷ்ணராஜ் பேசினார். தமிழக அரசு அறிவித்துள்ள அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கான பணி மேம்பாட்டு ஊதியம், நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்குதல் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் இதில் வைக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார்.
AUT பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மூட்டா இணைந்து நடத்தக்கூடிய கூட்டுக்குழுவினுடைய போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், அடையாள உண்ணாவிரத போராட்டம். இந்த போராட்டத்திற்கு கல்லூரி பேராசிரியர்கள் தள்ளப்பட்டிருப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த 11/1/2021 அன்று அரசு அறிவித்த ஆணை எண் 5 அடிப்படையிலே கல்லூரி பேராசிரியர்களுக்கான பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும். அந்த பதவி உயர்வு அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டு அதனுடைய பலன்களும் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு அது இது நாள் வரையிலே மறுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதை கண்டித்து பல முறை பல கட்ட போராட்டங்களை நடத்திய பிறகு இந்த அரசு அதிலே எந்தவித நடவடிக்கையும் எடுத்து இந்த பிரச்சனையை தீர்க்காமல் இருக்கின்ற காரணத்தினாலே முதலமைச்சர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கவும் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கவும் இன்றைய தினத்திலே மாநிலம் தழுவிய நிலையிலே 3 மையங்களிலே இந்த உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் 4 வழி சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்காக விவசாய நிலங்களுக்கு செல்லும் சாலைகள் துண்டிக்கப்பட்டன. 5 கிராமங்களைச் சேர்ந்த 750 ஏக்கர் விவசாய நிலங்கள் இதனால் பாதிக்கப்பட்டது. சுரங்கப்பாதை அமைத்து தர வலியுறுத்தி அங்கு விவசாயிகளும் பெண்களும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேசிய நெடுஞ்சாலையில் இதனால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.